இன்று மாலை யாழ்ப்பாணத்தில் ஒன்று கூடிய ஆறு தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் திகதி செவ்வாய்க்கிழமை முழு வடக்கு மாகாணத்திலும் ஓர் பூரண ஹர்தாலுக்கு அழைப்பு விடுப்பது என கலந்தாலோசனையின் பின்னர் ஏகமனதாக முடிவெடுத்திருக்கின்றன. கடந்த இருபதாம் தேதி நள்ளிரவு நேரத்தில் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதி வழியாக மோட்டார் சைக்கிள் ஒன்றில் வந்து கொண்டிருந்த யாழ்ப்பாண பல்கலைக்கழக பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த இரண்டு பட்டதாரி மாணவர்கள் கொக்குவில் குளப்பிட்டி பகுதியில் வைத்து போலீசார் சிலரினாலே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு எமது மக்களின் கண்டனத்தையும் எதிர்ப்பையும்
அப்புறம் எடுக்கிறேன்.
திட்டவட்டமான முறையிலே தெரிவிப்பதற்கு, குறிப்பாக இலங்கை அரசாங்கத்திற்கும் சர்வதேச சமூகத்திற்கும் தெரிவிப்பதற்கு இந்த ஹர்தால் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது.
திருப்பி.
இந்த படுகொலைகள் தொடர்பாக ஏற்கனவே நாங்கள் ஆறு கட்சிகளும் தனித்தனியாக எங்கள் அறிக்கைகளின் ஊடாக எங்களது கண்டனத்தையும் எதிர்ப்பையும் பதிவு செய்திருக்கிறோம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இதற்கு மேலாக இத்தகைய அரச பயங்கரவாதம் மீண்டும் வடக்கு மண்ணிலே தலையெடுக்க அனுமதிக்கப்படக்கூடாது என்கிற தீர்மானத்தோடும் வைராகியத்தோடும் தான் நமது மக்களின் சார்பிலே இந்த ஹர்தால் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் இருபத்தைந்தாம் திகதி காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலே வடக்கு மாகாணத்தில் உள்ள சகல வர்த்தக நிறுவனங்கள், சிறு கடைகள் அனைத்தையும் பூட்டி, பாடசாலைகள், நீதிமன்றங்கள் உட்பட அரச அலுவலகங்கள் அனைத்தையும் புறக்கணித்து போக்குவரத்து சேவைகளையும் புறக்கணித்து ஒட்டுமொத்தமாக வடக்கிலே ஒரு பூரண கர்த்தால் நடைபெற வேண்டும் என்கிற வேண்டுகோளை நாங்கள் பகிரங்கமாக விடுக்கின்றோம். எங்களுடைய இந்த அழைப்புக்கு யாழ்ப்பாண வணிகர் கழகமும் அதனோடு இணைந்து யாழ்ப்பாண மாவட்டத்திலும் கிளிநொச்சி மாவட்டத்திலும் மற்றும் வடக்கின் ஏனைய பிரதேசங்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கிற வணிகர் கழகங்களும் தங்கள் ஆதரவை தெரிவிக்க முன்வந்திருக்கின்றன என்பதனையும் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் பொது அமைப்புகளும் எங்களுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றன. இன்றைய கூட்டத்திலே கலந்து கொள்ளுமாறு நாங்கள் அழைப்பு விடுத்த பொழுது அந்த அழைப்பினை ஏற்றுக்கொண்ட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தவிர்க்க முடியாத சில காரணங்களினாலே இன்று இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ள முடியவில்லை என்றாலும் கூட அவர்களுடைய பூரணமான ஆதரவு எங்களுக்கு கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த ஆதரவை அவர்கள் வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் அவர்களை வேண்டிக் கொள்கின்றோம். எமது மக்கள் அரச பயங்கரவாதத்தின் கீழ் நீண்ட நெடுங்காலமாக விவரிக்க முடியாத துன்பங்களை அனுப அனுபவித்து வந்திருப்பதை நாங்கள் நன்றாக அறிவோம். அடுத்து அடுத்து பதவிக்கு வந்த அரசாங்கங்கள், குறிப்பாக ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து, இன்னும் குறிப்பாக எழுபதாம் ஆண்டிலிருந்து பதவியில் இருந்த அனைத்து அரசாங்கங்களின் கீழும் எமது மக்கள் அரச பயங்கரவாதத்திற்கு தொடர்ந்து ஆளாக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள். அந்த தொடர் கதை, அந்த தொடர் வரலாறு நிறுத்தப்பட வேண்டும், அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும் என்பதிலே எமது மக்கள் தீவிரமாக இருக்கிறார்கள். அந்த மக்களின் நலன்களை கருத்தில் கொண்டு அந்த மக்களுக்காக மக்களின் சார்பிலே ஜனநாயக அரசியல் களத்திலே நின்று கொண்டிருக்கிற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளாகிய எங்களை பொறுத்தமட்டிலே இந்த விடயத்திலே தீர்க்கமாக தீவிரமாக செயல்பட வேண்டிய எங்களுடைய கடமையை நாங்கள் புறந்தள்ள முடியாது என்பதை உணர்ந்தவர்களாகத்தான் நாங்கள் இன்றைய தினம் கூடி இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். இது எங்களுடைய ஒரு ஆரம்ப நடவடிக்கை. இதைத்துடன் முடிந்து விடாது. இதற்கு திட்டவட்டமான பதிலை, திட்டவட்டமான நிலைப்பாட்டினை நாங்கள் இலங்கை அரசாங்கத்திடமிருந்து செயல் வடிவத்திலே எதிர்பார்க்கின்றோம். அது கிடைக்கின்ற வரையிலே தொடர் நடவடிக்கைகள் மேலும் முன்னெடுக்கப்படும். நாங்கள் இது தொடர்பிலே பின்னர் கூடி அதற்கான முடிவுகளை அவ்வப்போது எடுப்போம். நமது மக்களுடைய பூரண ஆதரவினை எமது மக்கள் மத்தியிலே இயங்கிக் கொண்டிருக்கிற பொது அமைப்புகளின் பூரண ஆதரவினை, வணிகர் சமூக சிறப்பாக வணிகர் சமூகத்தின் பூரண ஆதரவினை, ஒட்டுமொத்தமாக எமது மக்களின், தமிழ் பொதுமக்களின், தமிழ் பேசும் பொதுமக்களின் பரிபூரண ஆதரவினை நாங்கள் மிக தயவாகவும் தாழ்மையாகவும் இந்த சந்தர்ப்பத்திலே, இந்த நெருக்கடியான நேரத்திலே நாங்கள் வேண்டியிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த செய்தியை எமது மக்களுக்கும் வெளி உலகத்திற்கும் எடுத்துச் செல்வதற்கு ஊடகத்துறை தன்னுடைய பூரண ஆதரவை வழங்குவதன் ஊடாக இந்த ஹர்தாலுக்கு ஜனநாயக ரீதியாக, மனிதாபிமான ரீதியாக தன்னுடைய ஆதரவை வழங்க வேண்டும் என்றும் நாங்கள் இறுதியாக வேண்டிக் கொள்ளுகின்றோம்.